فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون. صدق الله مولانا العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்தருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் இன்றைய தினம் ஓதி நிறைவு செய்யப்பட்ட பாக்கியமான திருக்குர்ஆன் வசனங்களுக்கிடையே எல்லாம் வல்ல அல்லாஹ் நமது வாழ்க்கைக்கு மிக அவசியமான பொருளாதாரத்தையும் மக்கள் செல்வங்களையும் பேசுகிறான். வாழ்க்கையிலே பணம் இன்றியமையாத ஒன்று, பிள்ளைகளும் மகத்தான ஒன்று. பிள்ளைகள் இல்லையா பல்வேறு மன உளைச்சல்களும் போராட்டங்களும். பணம் இல்லையா அதுவும் ஒரு பெரிய போராட்டம். இரண்டையும் அல்லாஹ் சொல்வான். பணம் ஒன்றும் சம்பாதிப்பதோ சேர்ப்பதோ வளர்ப்பதோ தவறில்லை, எப்படி இருக்க வேண்டும் என்றுதான் அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னார்கள். பிள்ளைகள் அவசியம். அல்லாஹ் ஒரு ஆயத்தில் இப்படி சொல்வான், உங்கள் பிள்ளைகள், குறிப்பாக ஆண் மக்கள் இருப்பார்களா, அவர்களும் உங்கள் பணமும் உங்கள் வாழ்க்கையின் அழகும் அலங்காரமும் என்றான். அல் மாலு வல் பனூன் ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா. உங்கள் மக்கள் செல்வங்களும் உங்கள் பொருளும் உங்கள் வாழ்க்கையின் அலங்காரம். நமது அழகும் அலங்காரமும் நம்முடைய பிள்ளைகள், இன்னொரு பக்கம் நம்முடைய பொருளாதாரம். பொருளாதாரம் அவசியம், பணம் தேவை, இன்றியமையாதது.
அல்லாஹ் பணத்தை சொல்லும் போது இந்தரக ஹைர், அது ஒரு நலவு என்கிறான், நற்பாக்கியம் என்கிறான். பணம் இருக்க வேண்டும், ஒதுக்கப்பட வேண்டியதல்ல பணம். அதேபோல் பிள்ளைகளை அவன் வெகுமதி என்று சொன்னான் அல்லாஹ். குழந்தைகள் என் வெகுமதி, யஹபு லிமன் யஷா, அல்லாஹ் நாடியவர்களுக்கு சன்மானமாக வழங்குகிறான் என்கிறான் பிள்ளைகளை. பிள்ளைகள் அல்லாஹ்வின் சன்மானம், பணம் அவன் கொடுக்கிற கிஃப்ட், இரண்டும் இன்றியமையாது, இன்றும் இரண்டும் அவசியம். ஆனால் அந்த இரண்டும் உங்களை அல்லாஹுவை விட்டும், அவன் வணக்கத்தை விட்டும், அவன் தொடர்பை விட்டும் உங்களை தூரமாக்கிவிட வேண்டாம் என்கிறான் இன்று ஓதப்பட்ட வசனத்தில். யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, விசுவாசிகளை தனியாக கூப்பிட்டான் அல்லாஹ். லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும், உங்கள் பிள்ளை செல்வங்கள், இங்கே அவுலாது என்கிறான். ஆண் மக்களாகட்டும் பெண் மக்களாகட்டும், நீங்கள் தேடி வைக்கிற சம்பாத்தியத்தின் பணங்களும் அல்லாஹ்வின் நினைவை விட்டோம், அவன் திக்ரை விட்டோம், அவன் தொழுகையை விட்டோம், அவன் கடமைகளை காப்பாற்றுவதை விட்டோம், உங்களை தடுத்து விட வேண்டாம். இங்கே ரொம்ப சிந்திக்க வேண்டும். பல பேர் பணத்தை தேடுகிறோம் என்ற பெயரால் வணக்கத்தை விட்டும் தூரமாகிற வாழ்க்கை. சம்பாதிக்கிறார்கள், பக்கத்திலேயே பள்ளிவாசல், ஆனால் உள்ளே வருகிற வாய்ப்பை இழக்கிறார்கள். சம்பாத்தியம் அவசியம், அது அல்லாஹ்வின் நினைவை தடுத்து விட வேண்டாம். பணம் ஈட்ட வேண்டும், அது பள்ளிவாசலை விட்டும் தூரமாக்க கூடாது. பணம் தேவை, பணத்தை சம்பாதிக்கிறோம் என்ற பெயரால் தொழுகை விடுவதா, மார்க்க கடமைகளை விடுவதா, இறைவனை விட்டு விலகி போவதா? அது குற்றம் என்கிறான். அது யார் அப்படி செய்வார்களோ, ஒமை யஃப்அல் ஸாலிக் ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன். உலகத்தில் நஷ்டவாளியை பார்க்க வேண்டுமா? நஷ்டவாளிகளை பார்க்க வேண்டுமா? காசுக்காக அல்லாஹ்வை விட்டார்களே அவர்கள் நஷ்டவாளிகள். பிள்ளைகளுக்காக அல்லாஹ்வை விட்டும் தூரமானார்களே அவர்கள் நஷ்டவாளிகள். அல்லாஹ் நஷ்டவாளிகளை இந்த உலகத்தில் அடையாளம் காட்டுகிறான். அவர்களை பணம் என் தொழுகை விட்டும் தடுத்து விட்டது. நிறைய பேர் கோடி கோடியாக சம்பாதிக்கிறார்கள், ஆனால் அல்லாஹ்வின் நினைவில்லை, தொழுகை இல்லை, மார்க்கத்தின் அடிப்படைகள் இல்லை, அவர்கள் நஷ்டவாளிகள் என்று பகிரங்கமாக அல்லாஹ் சொல்லுகிறான். நிறைய பேர்களுக்கு குழந்தைகள், ஆண் மக்கள், பெண் மக்கள், ஆனால் அந்த பிள்ளைகளுக்காக, அந்த பிள்ளைகள் மீது வைத்த அன்புக்காக எத்தனையோ இறை கடமைகளை அவர்கள் மறந்து விடுகிறார்கள்.
என் பிள்ளைகள் என்னை இறைவனை விட்டும் தடுக்கும் நிலையில் இருக்கக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடிய ஒரு துஆ, ஒமின் வலதின் யகூனு அலைய சய்யிதா, என்னை அதிகாரப்படுத்துகிற பிள்ளைகள் வரக்கூடாது என்றார்கள். பிள்ளைகள் எனக்கு அடங்க வேண்டும், பிள்ளைகள் எனக்கு கட்டுப்பட வேண்டும், பிள்ளைகள் என்னை அல்லாஹ்வின் நினைவில் நிறுத்த வேண்டும். ஒமின் வலதின் யகூனு அலைய சய்யிதா, என்னை ஆட்டி படைக்கிற பிள்ளை, என்னை அதிகாரப்படுத்துகிற பிள்ளை இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது என்றார்கள் நபிகள் நாயகம். தந்தை அடக்கி ஆள்கிறான், தாயை அதிகாரப்படுத்துகிறான். அவன் அதிகாரம் பெற்றோர்களோடு இருக்கக்கூடாது இல்லையா? பெற்றோர்களை பயமுறுத்துகிறான், பெற்றோர்களை அச்சுறுத்துகிறான், பெற்றோர்களை இறைவனை விட்டும் தடுக்கிறான். அப்படி பிள்ளைகள் வேண்டாம் என்று கேட்டார்கள் காரூண்ய சீலர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நம்முடைய பிள்ளைகள் மீது அன்பு இருக்கலாம், பாசம் காட்டலாம். அந்த அன்பும் பாசமும் அல்லாஹ் விட்டும் நம்மை தடுத்து விடக்கூடாது, தொழுகை விட்டும் தடுத்து விடக்கூடாது. தொழுகைக்கு போகணும், புள்ள பாசம் தடுக்குதா, அது தவறானது. பிள்ளையை பக்குவப்படுத்தணும், சமாதானப்படுத்தணும். பள்ளிவாசலோடு நமக்கு ஒரு தொடர்பு இருக்கணும். கடமைகளை பிள்ளைகளுக்காக விட்டு விடாதீர்கள். இன்னொரு பக்கம் பணம் ஈட்டுவதற்காக வணக்கத்தை விட்டும் தூரமாயிடாதீங்க. இங்க நிறைய பேர் எல்லாம் பார்த்தீங்கன்னா காசை சம்பாதிக்கிறதுக்கு எத்தனை தொழுகு விடப்படுது, எத்தனை நோன்பை விடுறாங்க, எத்தனையோ மார்க்க காரியங்களை விடுறாங்க. ஏன் இன்னைக்கு ஒரு பயணம், இன்னைக்கு கொஞ்சம் இது பண்ணணும், இன்னைக்கு அங்கே ஒரு வாடிக்கையாளர் வர்றார், ஒரு கஸ்டமரை பார்க்குறோம், அதுக்கு தொழுகை இல்லை, இபாதத் இல்லை, பல நாள் வணக்கத்தை விட்டும் தூரம். இன்னும் சில பேர் பள்ளிவாசலின் தொடர்பே இல்லை. அவர்களினுடைய பொருளாதாரம் தேடும் அந்த காலம் அவர்களை இறைவனை விட்டும் தடுத்து வைத்திருக்கிறது. அவர்கள் தான் இந்த உலகத்தில் நஷ்டவாளி என்று முகவரி சொல்வான் என்றான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். எனவே ரொம்ப கவனம் இங்கே இருக்க வேண்டும். சஹாபாக்களின் வாழ்க்கை, சாலிஹீன்களின் வாழ்க்கை இதற்கு ஒரு பெரிய முன்மாதிரி. நான் அடிக்கடி ஞாபகப்படுத்துகிற நிகழ்வு ஒன்று உண்டு. கலீமுல்லா மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை சந்திக்க போற போது மணல் மேட்டில் ஒருவர் இருந்தார். உடுத்த கூட ஆடை இல்லை, உடுத்த கூட ஆடை இல்லை. மண்ணை தூக்கி மேலே போட்டு மூடிட்டு உட்கார்ந்துருக்காரு. உட்கார்ந்து தியானத்தில் இருக்கிறார், திக்ரிலே, இறை நினைவில். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேள்விப்பட்டாங்க, உடுத்துறதுக்கு கூட ஆடை இல்லாம தனிமையிலே உட்கார்ந்து அல்லாஹ்வின் நினைவில் இருக்கிறார். உடனே கலீமுல்லா மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை பார்க்க போற பாதையில் அவரை சந்திச்சாங்க.
சந்திச்சுட்டு போகிறான். அவர்கிட்ட உனக்கு ஏதாவது கோரிக்கை இருந்தால் சொல்லு, நான் அல்லாஹ்வை பார்க்க போகிறேன், அல்லாஹ்ட்ட அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தர்றேன்னு சொன்னான். ஏதாவது தேவை நான் சொல்லுப்பா. அவர் சொன்னார், எனக்கு என்ன தேவை இருக்குது, எல்லாம் அல்லாஹ் அங்கே பூர்த்தி செய்கிறான், இங்கே உட்கார வச்சிருக்கிறான், அல்லாஹ் ஒன்றும் சும்மா விடலை, எல்லாம் இங்கேயே கொடுக்குறான். வெளியில் போய் நான் என்ன செய்யணுமோ அதை அங்கே உட்கார வச்சு கொடுக்குறான். அதான் அல்லாஹ்வுடைய சுன்னத். சில பேரை படுக்க போடுவான், படுக்க போட்டு அவங்களுக்குள்ள தேவையை பூரா வீட்டிலேயே வாசல்ல தட்டி கதவை தட்டி வாயில ஊட்டி விட்டுருவான். அல்லாஹ் தாலா வாயில ஊட்டி விடுவான். போய் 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 எடுக்க முடியாத காலம் இருக்க வைத்தும் கொடுப்பான். அவன் தாயின் வயிற்றிலேயே கொடுத்தவன். அவன் ஒரு முன்மாதிரி. தாயின் வயிற்றில் உள்ள குழந்தை வளருது, ஒரு மாசம், 2 மாசம், 3, 4, 5, 4க்கு மேல் அது உருவம் எடுக்குது. அல்லாஹ் கொடுக்கிறான் ஆணும் பெண்ணும் என்ற உறுப்புகளை. அதற்கு மேல் அதன் வளர்ச்சி எங்கே, யார், எப்படி சாப்பாடு? பிள்ளைக்கு சாப்பாடு தனியா தாய் சாப்பிடுகிறார்களா? தாய் சாப்பிடுகிற எந்த உணவையும் அந்த பிள்ளைக்கு கொடுக்க முடியாது. அதை வேறு மாதிரியாக அல்லாஹ் அசைத்து தாய்க்கு ஓட வேண்டிய உதிரத்தை நிறுத்தி, மாத ரத்தத்தை நிறுத்தி, வெளியே வந்தால் கழிவு, அந்த ரத்தம் ஸ்டாப், அந்த ரத்தத்தை அந்த பிள்ளையின் உணவாக மாற்றுகிறான் அல்லாஹ். ஆற்றல் மிக்கவன், கருவுக்குள் கூட என்னை மறக்காதவன். அவனை நாம் மறக்கிறதை விட மிக கொடூரமான நன்றி கெட்டத்தனம் எதுவும் இல்லை. கருவிலும் என்னை மறக்காத ரப்பை நான் மறப்பதை விட நன்றி கெட்ட தன்மை வேறு என்ன இருக்க முடியும்? அல்லாஹ் நன்றியோடு விசுவாசத்தோடு வாழச் செய்வான். அங்கே கலீமுல்லா அவர் சொன்னார், எல்லாம் அங்கே வச்சு அல்லாஹ் நடத்துறான். இல்லை, ஏதாவது கோரிக்கை இருந்தால் அல்லாட்ட போய் கேட்கிறேன். அவர் சொன்னால் ஒரு கோரிக்கை இருக்குது, என்னை பணக்காரன் ஆக்க துவா செய்யுங்க. நபி சொன்னாங்க, டேஞ்சர், உனக்கு சரி வராது. யார்கிட்ட பணம் இருக்கணுமோ அவங்ககிட்ட இருக்கணும். அல்லாஹ் பணத்தை கொடுக்கிறான், யார்கிட்ட கொடுக்கணும்னு அவனே தீர்மானிக்கிறான். நான் கேட்கிறேன், கொடுப்பான் அல்லது நிறுத்துவான். அவர் கேட்கிறார், கொடுப்பான், நிறுத்துவான். அவன் கொடுத்தாலும் ஹைர், நிறுத்தினாலும் ஹைர். யாரை பணக்காரராக ஆக்க வேண்டும் அல்லாஹ் தீர்மானிக்கிறான். யாரை ஏழையாக வைக்க வேண்டும் அல்லாஹ் தீர்மானிக்கிறான். அவரை பார்த்து நீ இயங்குவதோ பொறாமைப்படுவதோ, உன்னை பார்த்து அவர் குறை சொல்வதோ ரெண்டும் அனுமதி இல்லை, ரெண்டுமே அனுமதி இல்லை. அவர் சொன்னா எனக்கு கொஞ்சம் வசதியெல்லாம் கிடைச்சிட்டுனா வாங்க, நிர்வாணமாக உட்காந்து இதே இடத்துல ஒரே வகையான சாப்பாடு, கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், கொஞ்சம் கலகலப்பாக 4 பேர் மாதிரி நானும் ட்ரெஸ்ஸை போட்டு கொஞ்சம் சந்தோஷமாக நடமாடுவேன், அல்லாஹ்வை நினச்சிக்கிட்டு வாழலாம் அப்படின்னா. நபி சொன்னாங்க, வேண்டாமப்பா, இல்லை நீங்கள் அல்லாட்ட போய் கேட்டுட்டு வாங்கன்னா. மபி அல்லாட்ட கேட்டாங்க, அல்லாஹ் அவர் கேட்குறார், கொஞ்சம் வசதியை கொடுத்து அவரும் எங்களை மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு நடமாடவை அப்படின்னு துவா செய்தாங்க. அல்லாஹ்வுடைய நாட்டம், நபியினுடைய துவாலோ, நபியினுடைய துவாலோ பெரிய துவா. அப்படி போயிட்டாங்க. ரெண்டாவது வர்ற வழியில் அந்த பக்கமாக வரல, காலம் கடந்துச்சு. இன்னொரு முக்க நபி அவங்க ஒரு பயணம் வர்றாங்க. வர்ற வழியில் சில பேரை பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான வேலைகள் செய்கிறாங்க. தலையில் கூடைகளை தூக்கிட்டு பெரிய பெரிய பாரமரத்தை சுமத்துட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டாங்க. இவங்கெல்லாம் ஜெயில் தண்டனை அனுபவிக்கும் கைதிகள்.
ஜெயில் கைதிகள், இதெல்லாம் தண்டனை, எல்லாம் ஒரே ட்ரெஸ்ஸு, கடுமையான வேலைகளை கொடுத்துருக்காங்க. மலை உடைக்கிறது, அந்த வேலை இந்த வேலை, அதுக்கெல்லாம் ஜெயிலுக்கு தண்டனை இப்படி வெளியில் கொடுத்துருந்தாங்க. அந்த தண்டனையை அனுபவிக்கிற கைதிகள் அந்த பெட்டியில் ஒரு பார்வை பார்க்குறாங்க மூசா கலீமுல்லா. அதில் பார்த்த முகம் இருக்குது. இந்த முகத்தை எங்கேயோ பார்த்தோமே. அவரை கூப்பிட்டு கேட்டாங்க, நீ யாருப்பா? அம்மா நபி, நான் தான் அந்த துறவி ஞானி. ஓஹோ, நீ இங்கே எப்படி வந்த? எல்லாம் உங்கள் துவா பறக்குது தானே, எல்லாம் உங்கள் துவா பறக்குது. நீங்கள் பணக்காரன் ஆக்கி வசதி கொடுக்க கேட்டீங்களே, அது வந்தபோது நான் செய்த முதல் வேலை அல்லாவை மறந்தேன், ரப்பை நினைத்தேன், தனிமையானேன், ஆடை இல்லை, உணவில்லை, உடையில்லை, எங்கேயோ உட்கார வச்சான் அல்லாஹ், அங்க வச்சு எல்லாத்தையும் அவன் கொடுத்தான். நிர்வாணம் தான், ஆனா யாருக்கும் என் நிர்வாணத்தை அவன் காட்டவில்லை, மறைச்சு வச்சிருந்தான். நான் அசிங்கப்படாத வாழ்க்கை வாழ்ந்தேன். ஆசைப்பட்டு கேட்டேன், அது கிடைத்தது. மிக கொடூரமாக நடந்தேன், விபச்சாரமும் செய்தேன், கொலையும் செய்தேன். விபச்சாரமும் கொலையும் என்னை ஜெயிலுக்கு வர வைத்தது, இந்த தண்டனை அனுபவிக்க வைத்தது என்று அவர் கண்ணீர் வடிக்கிறார். நீங்கள் அப்படியே இருக்கச் சொன்னீர்களே, இருக்காமல் போய்விட்டேனே. பணம் பல பேர்களை அல்லாவை விட்டும் தூரமாக்கும் என்று அல்லாஹ் சொன்னான். அதை அந்த வரலாறு நிஜமாக்கி காட்டுகிறது. அதனால பணம் வர்றது தப்பு இல்லை, அந்த பணம் என் ரப்பை விட்டும் என்னை தூரமாக்கி விடக்கூடாது. அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நமது பிள்ளைகள் வேணும், ஆண் மக்கள் வேணும், பெண் மக்கள் வேணும், பாசம் வேணும், வளர்க்க வேணும், அன்பு வேணும், எல்லாம் இருக்கணும். பிள்ளைகளை காரணமாக்கி அல்லாவுக்கும் எனக்கும் தடை வரக்கூடாது. அதைதான் இன்று வாசிக்கப்பட்ட ஓதப்பட்ட வசனம் அழகாக சொல்கிறது. அல்லாஹ் நம் எல்லோருக்கும் பொருளாதாரத்திலும் பரக்க செய்வானாக, பிள்ளைகளிலும் பரக்க செய்வானாக. இந்த இரண்டும் அல்லாஹ்வை நோக்கி நான் பயணிப்பதற்கு தடையாகி விடாமல் இன்னும் முன்னேற்றத்தை நோக்கி நடக்க தௌஃபீக் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானா. ஹயாத் வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பானா. ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து பாதுகாப்பானா. முடங்கி விடாமல் படுக்கையாகி விடாமல் யாருக்கும் சுமையாகி விடாமல் பாதுகாப்பானா. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவா நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.